அதிமுகவில் மட்டுமல்ல, கூட்டணியிலும் பவர் அசால்ட் எடப்பாடியின் அசாதாரண நகர்வுகள். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி, ஜெயலலிதாவால் கட்டி காப்பாற்றப்பட்ட கட்சி
இப்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த நிலையில் இருக்கிறது தெரியுமா?
இன்று புதிதாக உருவான ஒரு கட்சியின் தலைவர் கேள்வி எழுப்புகிறார். ஆம், தவெக தலைவர் விஜய் தான் அவர். விஜய்க்கு பதிலடி கொடுக்கும் இபிஎஸ் ஆதரவாளர்களோ எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் அனுபவ வயதுதான் கேள்வி எழுப்பிய அந்த தலைவரின் வயது என்பதோடு நிறுத்திக் கொள்கின்றனர். இழந்த ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் பிடிக்காவிட்டாலும் கட்சி மீதான பிடி சற்றும் தளர்ந்து விடாமல் தக்க வைத்துக் கொண்டுள்ள எடப்பாடி பழனிசாமியை கட்சிக்குள்ளேயே சிலரும் எதிர்க்கட்சிகளும் விமர்சிக்கின்ற வேளையில் அவர் குறைத்து மதிப்பிடப்படுகிறாரா என்ற கேள்வி எழுகிறது. அதை பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். சேலம் மாவட்டத்தின் சின்னஞ்சிறு கிராமமான சிலுவம்பாளையம் தான் எடப்பாடி பழனிசாமியின் ஊர். கல்வி பெரியதாக கை கொடுக்காததால் அவர் கையில் எடுத்தது என்னவோ வெல்ல வியாபாரம். அந்த வியாபாரம் கொடிகட்டி பறந்தாலும் கூட எம்ஜிஆர் மீதான அபிமானத்தால், தீவிர ஈர்ப்பால் அவர் அதிமுகவை ஆரம்பித்தவுடனே கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதிமுகவுடன் சேர்ந்தே வளர்ந்தவர் எடப்பாடி என்றால் அது மிகையாகாது. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் 1989ஆம் ஆண்டு
அதிமுக அணி சார்பில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1990ஆம் ஆண்டு சேலம் வடக்கு மாவட்டம் இணை செயலாளராகவும், 1991ஆம் ஆண்டு சேலம் வடக்கு மாவட்டம் செயலாளராகவும் ஆனார். அதே ஆண்டில் சட்டப்பேரவைத் தேர்தலில் எடப்பாடி தொகுதியிலேயே மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பின்னர் 2011இல் தான் சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்றார். இடையில் 1998ஆம் ஆண்டு திருச்செங்கோடு மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு எம்பி ஆனார். 2011ஐ தொடர்ந்து 2016 தேர்தலிலும் வெற்றி பெற்றார். 2011இல் நெடுஞ்சாலைத்துறை, 2016இல் பொதுப்பணித்துறை என அவருக்கு அமைச்சர் பதவிகளும் வந்தன. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவராக உள்ளார். எடப்பாடி அவர் பெயருக்கு அடைமொழி மட்டுமல்ல, அவரது அரசியல் கோட்டையும் கூட. கட்சிக்குள்ளும் கூட்டணிக்குள்ளும் அவர் நினைத்ததை நடத்தி கொண்டிருக்கும் இபிஎஸ்ஐ குறைத்து மதிப்பிடுபவர்களுக்கு, செங்கோட்டையன் விவகாரத்தில் குளிர்காய நினைத்த திமுகவுக்கும், கட்சியை என்ன செய்து வைத்திருக்கிறார் என்று கேள்வி எழுப்புவோருக்கும் இன்னமும் டஃப் ஃபைட் கொடுத்து கொண்டிருக்கிறார் இபிஎஸ் என்று அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். அதிமுகவை ஃபுல் கண்ட்ரோலில் எடுக்கும் அவரது முயற்சி நிச்சயம் பலனளிக்கும் என்றும் கணிக்கின்றனர். அதேவேளையில் செங்கோட்டையன் போன்ற மூத்தவர்களின் எதிர்ப்பை இன்னும் நிதானமாக கையாண்டு அதிமுகவில் இன்னொரு அணி உருவாகாமல் இருப்பதை உறுதி செய்வதும், பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து காய் நகர்த்தினால் கட்சியில் ஏற்படும் சேதாரத்தை சரி செய்வதும் அவசியம் என்று அறிவுறுத்துகின்றனர். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.